Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu அத்தியாயம் எட்டு, சித்திர மண்டபம். உறையூர் தெற்கு ராஜ வீதியில் இருந்த சித்திர மண்டபம் அந்த காலகட்டத்தில் தென்னாடெங்கும் புகழ் வாய்ந்ததாக இருந்துச்சு. காஞ்சி சக்கரவர்த்தியின் சித்திர மண்டபம் கூட இதுக்கு இணையாகாது. பார்த்திப மன்னனும் இளவரசன் விக்ரமனும் ஒரு வெண்புறவியில வந்து சித்திர மண்டபம் வாசல்ல இறங்கினாங்க. அதே சமயத்துல பொன்னனும் அங்க வந்து சேர்ந்தான். இந்த நேரத்துல மகாராஜாவை பார்க்க முடியுமோ இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு வந்த பொன்னனுக்கு மகாராஜாவை பார்த்ததும் திகைச்சு நின்னான். மகாராஜா, பொன்னா என்ன இந்த நேரத்துல வந்திருக்க அப்படின்னு கேட்டாரு. பொன்னன் வந்த காரணத்தை அவன் மௌனத்தை வச்சே ஓரளவுக்கு யூகிச்சும் கொண்டாரு. மகாராஜா உடனே, பொன்னா, அந்த ஏவலாளன் கிட்ட இருந்து தீப்பந்தத்தை வாங்கிக்கிட்டு எங்களோட நீயும் சித்திர மண்டபத்துக்கு வா அப்படின்னு சொன்னாரு. பொன்னனுக்கு என்ன விஷயம் அப்படின்னு தெரியலனாலும் மகாராஜாவும் விக்ரமனும் முன்னே செல்ல அவன் பின் தொடர்ந்தான். அந்த சித்திர மண்டபத்தை முதல் முதல்ல பார்க்க வரவங்களுக்கு ரெண்டு கண்கள் போதாது. அந்த விஸ்தாரமான மண்டபத்தில் பல வண்ணங்களில் தீட்டப்பட்ட பலவிதமான சித்திரங்களை பார்க்க ரெண்டாயிரம் கண்கள் வேணும். அந்த மண்டபத்தில் சுவர்கள், மேல் விமானம், தூண்கள் இப்படி எல்லா இடங்கள்லையும் சித்திரங்களாக இருந்துச்சு. இந்திரன் முனிவர்கிட்ட வஜ்ராயுதம் பெற்றது, இந்திரலோகத்தில் தேவ மாதர்களில் நடனம் ஆடுறது, பாற்கடல்ல இருந்து அமுதம் எடுத்தது, இப்படி பல காட்சிகள் அங்கே ஓவியங்களாக தீட்டப்பட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் சித்திர மண்டபத்தில் மக்கள் வந்து பார்க்கறதுக்கு அனுமதி உண்டு. அப்படி சில சமயம் பொன்னனும் வந்து பார்த்துருக்கான். இருந்தாலும் அவனோட கண்களை அந்த சித்திரங்கள் ரொம்பவே கவர்ந்தது. சித்திர மண்டபத்தோட மூன்று நாலு கட்டுகள் தாண்டி கடைசியா ஒரு அறை பூட்டி இருந்துச்சு. மகாராஜா சரியா அங்க போய் நின்னாரு. பொன்னன் முன்னாடி இங்க வந்தப்ப இந்த கதவுக்குள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கான். ஆனா காவலர்கள் இதை திறக்கவே கூடாது அப்படின்னு மகாராஜா உத்தரவு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே கதவை மகாராஜா திறக்கும் பொழுது அவனுக்கு ஆர்வம் தாங்கல. பொன்னா, உள்ள போய் தீவர்த்தியை தூக்கிப்பிடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலேயே விக்ரமனை கைப்பிடிச்சு கூட்டி வந்தாரு பார்த்திபன். விக்ரமா, இந்த மண்டபத்தை நான் வேணும்னே தான் இப்படி இருள் அடைய வச்சிருக்கேன். இது வரைக்கும் என்னை தவிர யாருமே இங்கே வந்ததில்லை, இந்த சித்திரங்களை பார்த்ததும் இல்லை. அதோ அந்த முதல் சித்திரத்தை பார், அதில் என்ன தெரியுது? யுத்தத்துக்கு படை கிளம்புது. ஆ, எவ்வளோ பெரிய சைன்யம், எவ்வளோ யானைங்க, எவ்வளோ குதிரைங்க அப்படின்னு விக்ரமன் வியப்பா பேசினான். இப்போ திடீர்னு விக்ரமன் பார்த்திபன் முகத்தை பார்த்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டு தயங்கினான். என்ன விக்ரமா, கேள். இந்த சித்திரங்கள் எல்லாம் யார் வரைஞ்சது அப்படின்னு யோசிச்சேன். நீ நினைக்கிறது சரிதான் விக்ரமா, இதெல்லாம் நான் வரைஞ்சது தான். இந்த பன்னெண்டு வருஷமா நான் பகல்லையும் இரவுலையும் தூங்கும் பொழுதும் விழிச்சு இருக்கும் பொழுதும் கண்ட எல்லா கனவுகளையும் தான் இங்கே வரைஞ்சிருக்கேன்.
விக்ரமா, நல்லா பார், இது யாருடைய சைன்யம்? முன்னால புலிக்கொடி போகுதே, இது சோழ சைன்யம்தான். ஆனா அப்பா, கம்பீரமா போகுதே அந்த பட்டத்து யானை, அது மேல வெறும் பாகன் மட்டும்தானே இருக்கான். அந்த அம்பாரி ஏன் காலியா இருக்கு? நல்ல கேள்வி விக்ரமா. இந்த சோழ ராஜ்யத்துல எந்த மாவீரன் இவ்வளோ பெரிய சைன்யத்தை திரட்டி திக்விஜயம் போறானோ அவனோட படம் தான் இங்க வரையப்படணும். விக்ரமா, இப்போ இந்த சோழ நாடு ஒரு சிற்றரசா இருக்கு. ஆனா ஒரு காலத்துல நம்ம வம்சம் ரொம்ப புகழ் வாய்ந்ததா இருந்துச்சு. கரிகால் வளவன், நெடுமுடி கிள்ளி இப்படி பல மாவீரர்கள் இருந்தாங்க. அப்ப பல்லவர்கள் அப்படிங்கிற பெயரே கிடையாது. சேரர்களும் பாண்டியர்களும் நமக்கு திரையும் செலுத்திட்டு இருந்தாங்க. கடல் கடந்த நாடுகள் கூட நமக்கு கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ கடல் மலை இருக்கிற மாதிரி அப்போ காவேரி பூம்பட்டினம் இருந்துச்சு. பொன்னும் பொருளும் பொக்கிஷமும் கப்பல்ல வந்து இங்க நிறையும். மறுபடியும் சோழ நாடு அந்த நிலையை அடையணும், அதுதான் என்னோட ஆசை. விக்ரமா, அதோ அந்த சித்திரத்தை பார். அங்க பெரிய சோழ சைன்யம் நதியை கடக்கிற காட்சி இருந்தது. இப்படி பல நதிகளை தாண்டி மலைகளை தாண்டி யுத்தம் செய்து சோழ ராஜ்யம் எல்லா இடங்கள்லையும் விஸ்தரிக்கிற மாதிரியும் இமயமலையோட உச்சியில புலிக்கொடியை நடுற மாதிரியும் காட்சிகள் வரையப்பட்டிருந்துச்சு. இன்னொரு பக்கம் புலிக்கொடி பறக்கும் பெரிய பெரிய கப்பல்கள் துறைமுகத்திலிருந்து கிளம்புற காட்சிகள், சோழ தேசத்துல பெரிய பெரிய கோயில் கோபுரங்கள் இருக்கிற மாதிரி இப்படி பல பல காட்சிகள் அங்க தீட்டப்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.